Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பதிவில் கிராஸ் cutting blouse, அதே ஸ்ட்ரெயிட் cutting blouse, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். கிராஸ் cutting blouse வெட்டுறதுக்கும் ஸ்ட்ரெயிட் கட்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸ்களை நம்ம பார்க்கலாம். ப்ளவுஸோட மெட்டீரியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, பிகினர்ஸாக இருந்தால் சும்மா நாங்கள் தச்சு பழகுறோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா டூ பை டூ blouse எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுலேயே நம்மளுக்கு தேவையான அளவை விட ஒரு இருபது சென்டிமீட்டர் அதிகமாக எடுத்துக்கிறது எப்போதும் ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுக்கு எயிட்டி சென்டிமீட்டர் தேவைப்படுது அப்படின்னா, நான் சொல்கிறது பிகினர்ஸ்க்குரிய டிப்ஸை தான் நான் சொல்கிறேன். ஒரு நைன்டி சென்டிமீட்டரோ அல்லது ஒரு மீட்டரோ நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் துணி வந்துட்டு ஷார்ட்டேஜாக இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிட முடியும். ஆனால் இதே பிகினர்ஸாக இருந்தால் நம்மளோட சொல்கிற முறைப்படி அவங்களுக்கு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கூட செய்ய முடியாமல் போகலாம். அதனால தான் எக்ஸ்ட்ராவாக துணி எடுத்துக்க சொல்கிறது. அடுத்தது நம்ம டூ பை டூவை எடுத்துக்கிட்டு நம்ம அதில் stitch பண்ணி பழகணும் அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் துணி, எந்த இடத்துலையும் கொல கொலன்னு இருக்காது. அதனால தச்சு பழகுறவங்க டூ பை டூ கிளாத் எடுத்து நம்ம தச்சு பழகிக்கலாம். இதே நம்ம மேட்சிங்காக இல்லை நாங்கள் கரெக்டாக தச்சு பழகிட்டோம், நாங்கள் மேட்சிங் blouse தைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில். எல்லா கலர் மேட்சிங்க்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர்ஸ்க்கு மட்டும்தான் டூ பை டூவில் இருக்காது. அது கொஞ்சம் நம்ம தேடி பிடிச்சு வாங்கணும். அந்த மாதிரி தேடி பிடிச்சு வாங்கினா கூட அதை நம்ம போடுறம்போது அதில் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் நம்ம ஃபுல் வாயில் போடும்போது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் நல்ல கிளாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஃபுல் வாயில் தான் கண்டிப்பாக. ஸோ இதே சில்க் சாரியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு ஜாஸ்மின், காட்டன் சில்க் அந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம cross cutting, straight cut இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். எப்பொழுதுமே ஒரு ப்ளவுஸை நம்ம cut பண்ணும்போது எந்த பகுதியை நம்ம cut பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு பேக் போர்ஷனை தான் நம்ம முதல்ல cut பண்ணுவோம். ஸோ இந்த பகுதியில் பேக் போர்ஷனை நம்ம முதல்ல cut பண்ணிடுவோம். மீதி இருக்கிற மேல் துணியில், அதாவது இந்த சைடு இருக்கிற துணியில தான் நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் போர்ஷன் cut பண்ணுவோம். இப்போ பேக் போர்ஷன் எப்போதும் எப்படி cut பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி இந்த இடங்கள்ல cut பண்ணி முடிச்சிருவோம். ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படின்னு வரும்போது அளவு blouse எப்படி போடுறது அப்படின்றது தான் ஸ்ட்ரெயிட் கட்டுக்கும் cross கட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ நான் அளவு blouse எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா blouse அப்படி ஸ்ட்ரைட்டாகவே போட்டு cut பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது ஸ்ட்ரெயிட் cut.
இதையே இப்படி கொஞ்சம் கிராஸாக போட்டோம்னா, அதாவது துணி நேராக தான் இருக்கும், நம்ம அளவு போடுற blouse தான் இப்படி கிராஸாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு நம்ம அளவெடுத்து வெட்டணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் cross cut. ஸோ ரெண்டுத்துக்கும் வேற ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
Watching Aizat channel.
நம்ம போடக்கூடிய அளவு blouse எடுக்கக்கூடிய அளவு வந்து இது வந்து இப்படி கிராஸாக இருக்கும். இதே ஸ்ட்ரெயிட் cut பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாகவே துணி எந்த வாகில் இருக்கோ அதே வாகில் நம்ம போட்டு cut பண்ணுறது தான் ஸ்ட்ரெயிட் cut. இது ரெண்டுத்துக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட் கட்டில் நம்ம cut பண்ணி தைக்கக்கூடிய blouse அவ்வளவு ஃபிட்டிங்காக இருக்காது. இதே நம்ம கிராஸில் போட்டு cut பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் இருக்கிற, நான் சொல்கிறது ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் அப்படி கிராஸில் போட்டு cut பண்ணணும்.
Watching Aizat channel.
பேக் வந்து எப்பொழுதும் போல் இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம cut பண்ணுவோம். பேக் இப்படி cut பண்ணும்போது இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் cut பண்ணுவோம். அதே நம்ம ஃப்ரண்ட் எடுக்கும்போது இதுதான் வந்து ஃப்ரண்ட் பகுதி. இந்த ஃப்ரண்ட் பகுதிக்கு நம்ம வந்துட்டு cut பண்ணும்போது நம்ம கிராஸாக போட்டு cut பண்ணுவோம். ஏன் அந்த மாதிரி cut பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவெடுக்கும்போது இப்படி கிராஸாக போட்டு cut பண்ணுவோம்.
Watching Aizat channel.
ஏன் இப்படி cut பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் ரொம்ப முக்கியமானது வந்து இந்த டாட்ஸ் தான். ஸோ இந்த டாட்ஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிறது இந்த cross கட்டிங்கில் தான் ஆகும். ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் ஆகும்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மைனர் மிஸ்டேக் பண்ணால் கூட அது வேர் பண்ணும்போது, அதாவது நம்ம போடும்போது அவ்வளோக்கா செட் ஆகாது. ஸோ இதே நம்ம cross cutting போக போடும்போது நம்மளோட துணி வந்து நல்லா அப்படி ஸ்ட்ரெச் ஆகி கொடுக்கறதுனால இந்த டாட்ஸ் வந்துட்டு கரெக்டாக அமையும். ஸோ அப்படி இந்த cross கட்டிங்கில் cut பண்ணி நம்ம stitch பண்ணுற blouse வந்து எப்பொழுதுமே ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்கும்.
Aizat channel.
ஸோ அதுதான் இதுக்கும் ஸ்ட்ரெயிட் கட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். எப்பொழுதுமே blouse தைக்கும்போது ரொம்ப கரெக்டான அளவை வச்சு தைக்கக்கூடாது. சைடில் இதே மாதிரி நம்ம எப்பொழுதுமே கொஞ்சம் துணி விட்டு நிறைய தையல்கள் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை வந்து இந்த ப்ளவுஸை நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணுறோம். இதே ஒரு சில்க் சாரிக்கு வந்துட்டு நம்ம அடிக்கடி ப்ளவுஸை வந்து தைக்க மாட்டோம்.
Aizat channel.
ஸோ அப்படி இருக்கிற சமயங்களில் blouse துணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நிறைய ஸ்டிச்சஸ் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு டைட் ஆகும்போது நம்ம வந்துட்டு இதை ஒவ்வொன்றத்தையாக பிரித்து விட்டுக்கலாம். இல்லை துணி இருந்தால் கூட நம்ம ஒல்லி ஆயிட்டோம்னா கூட இந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு நம்ம ஃபிட்டிங்கான ஒரு ப்ளவுஸை நம்மளால் போட முடியும். அதனால் நீங்கள் டெய்லர்கிட்ட கொடுத்து தைச்சாலும் சரி, இல்லை நீங்களே வந்து ட்ரை பண்ணி தைச்சாலும் சரி, எப்பொழுதுமே cross cutting cut பண்ணுறதுக்கு பழகிக்கோங்கள். அதுதான் நம்மளுக்கு எப்பொழுதுமே ஒரு ஃபிட்டிங்கான ஒரு ப்ளவுஸை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.